ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோவில் டென்த்தில் ஃபிஃப்த் யூனிட்டில் உள்ள இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். ஹெட்டிங் பாருங்கள், வினா விடை வகைகள் பொருட்கோள். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஒரு ஓவர்வியூ பார்த்துக்கலாம். வினா விடை அப்படின்னா நம்ம டே டு டே லைஃப்பில் நிறைய கொஷின்ஸ் கேட்குறோம், நிறைய ஆன்சர்ஸ் பண்ணுறோம். பட் இந்த கொஷின்ஸை இந்த ஆன்சர்ஸையும் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அதாவது இந்த வினாவையும் விடைகளையும் நமக்கு வகைப்படுத்தி இருக்காங்க. நன்னூலில் நன்னூலனார் நன்னூலனார் வந்து வகைப்படுத்தி இருக்காங்க. அதை தான் நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம். இதில் பொருட்கோள் வந்து நமக்கு இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேயும் அந்த அளவு கேட்டதில் ஜஸ்ட் நாம் என்ன அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், பல்வேறு சூழல்களில் வினாக்கள் வினவுகிறோம், விடைகள் கூறுகிறோம். மொழியின் வளர்ச்சி என்பது வினவுதலிலும் விடையளிப்பதிலும் கூட இருக்கின்றது. அவற்றை பற்றி நன்னூலனார் விளக்கி இருக்கின்றார். நான் சொல்கிறது தான் சொல்லியிருக்காங்க. இதில் வினா வகை, ஃபர்ஸ்ட் வினா எத்தனை வகைப்படும்னு பாருங்க. ஆறு வகைப்படும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன வினான்னு பாருங்க. அறிவினா, அரியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு ஆறு வகைப்படும். இப்போ இந்த டேபிளில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இதெல்லாம் என்ன அப்படின்றது நமக்கு புரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் பாருங்க, அறிவினா. அறிவினா அப்படின்னா என்ன அப்படின்னா, தான் விடை அணி அடி அறிந்திருந்தும், அதாவது நமக்கு வந்து அதோட வினை தெரி விடை வந்து தெரியும், அது வந்து பிறருக்கு தெரியுமா அப்படின்றது செக் பண்ணி பார்க்கறது தான் அறிவினா. எடுத்துக்காட்டு பாருங்க, மாணவரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று ஆசிரியர் கேட்டார். இது வந்து அறிவினா. அறியா வினா. அறியா வினா அப்படின்னா நமக்கு தெரியாத ஒன்று இன்னொருத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, அதுதான் அறியா வினா. எடுத்துக்காட்டு பாருங்க, ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது என்று மாணவர் கேட்டல். இதுதான் வந்து அறியா வினா. அடுத்து பாருங்க, ஐய வினா. ஐய வினா அப்படின்னா நமக்கு ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர்ஸ் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எக்ஸாம்லேயே இருக்கு எக்ஸாமில் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஏவா பியா அப்படின்னு சொல்லி நமக்கு ஆன்சர்ஸ் வந்து கன்ஃபியூஸ் ஆகும் இல்லையா, ரெண்டுமே ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு ஐயத்தை போக்குறதுக்காக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிற வினை வினை தான் வினா தான் வந்து ஐய வினா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல். அடுத்து பாருங்க, கொழல் வினா. கொழல் வினா அப்படின்னா வந்துட்டு நம்ம ஒரு பொருள் கேட்டு வாங்குறது. அதாவது இப்போ நம்ம போய் கடைக்கு போயிட்டு எனக்கு வந்து உப்பு கொடுங்க, உப்பு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்துச்சுன்னா நம்ம வாங்குவோம். அதுதான் வந்து கொழல் வினா. ஒரு பொருளை பெறுவதற்காக நாம அவங்க கிட்ட கொஷின் கேட்கறது தான் என்ன சொல்லியிருக்காங்க, கொழல் வினா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகர்களிடம் வினவுதல். அடுத்து பாருங்க, கொடை வினா. கொடை வினா அப்படின்னா என்ன அப்படின்னா இப்போது நம்மக்கிட்ட ஒரு பொருளை கொடுத்துட்டு அவங்க இருக்குது, அந்த பொருளை பரிமாற்றம் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போது நம்மக்கிட்ட வந்து கதை புக்கு இருக்கா அப்படின்னு கேட்குற, கதை புக்கு என்கிட்ட இருக்குது, என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட கவிதை புக் இருக்குது. அப்போது நான் அவங்கக்கிட்ட போயிட்டு என்கிட்ட க கதை புக்கு இருக்குது, நான் அதை உன்கிட்ட தரேன், உன்கிட்ட உள்ள கவிதை புக்கு என்கிட்ட கொடு அப்படின்ற மாதிரி நாம் அவங்கக்கிட்ட கேள்வி கேட்கறது தான் வந்து கொடை வினா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிறருக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவும் பொருட்டு வினாவது பாரு. பாருங்க எக்ஸாம்பிள், என்னிடம் பாரதிதாசன் கவிதைகள் இரண்டு படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாசனின் கவிதைகள் இருக்கிறதா என்று கொடுப்பதற்காக வினவுதல். ஓகேவா? அடுத்து பாருங்க ஏவல் வினா. ஏவல் வினா அப்படின்னா ஒரு செயலை வந்து செய்யுமாறு ஏவுதல் பொருட்டு வினவுதல் தான் ஏவல் வினா. வீட்டில் வந்து த எடுத்துக்காட்டு பாருங்க, வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்ற அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல். அதாவது ஒருத்தவங்களை ஏவி நம்ம ஒரு வேலையை வாங்குறது தான் ஏவல் வினா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நன்னூலில் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அறிவு அறியாமை ஐயுறல் கொளல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார். ஓகேவா? அடுத்து பாருங்க, விடை வந்து எட்டு வகைப்படும். இந்த எட்டு விடையை நன்னூலில் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க பாருங்க. சுட்டு மறை நேர் ஏவல் வினாதல் உற்றது உரைத்தல் உருவது கூறல் இனமொழி எனும் எண் இறையுள் இறுதி நிலவிய ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப. அதாவது மொத்த விடை வந்து எட்டு வகைப்படும். சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை அப்படின்னு எட்டு வகைப்படும். அதை தான் வந்து நன்னூலில் ஒரு பாட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. வாங்க விடைகள் விடையோட வகைகளுக்கு எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இங்கே பாருங்க, சுட்டு விடை, மறைவிடை, நேர்விடை, ஏவல் விடை, வினா எதிர் விடை, வினா எதிர் வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இனமொழி விடை என விடை எட்டு வகைப்படும். முதல் மூன்று வகையும் வந்து நேரடி விடையாக இருப்பதால் வெளிப்படை வினைகள் எனவும், மித்த ஐந்தும் வந்து குறிப்பால் உணர்த்துவதால் குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இதுக்கும் அதே மாதிரி எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. சுற்று விடை. சுட்டு விடை அப்படின்னா சுட்டி காட்டு கூறுறது. அதாவது ஒருத்தவங்க நம்மக்கிட்ட அட்ரஸ் இருக்கு, அட்ரஸ் கேட்குறாங்க அப்படின்னா இது போய் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்ட் கட் பண்ணி ரைட் கட் பண்ணி அந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சுட்டி காட்டி கூறுறது. இப்போது வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா இந்த கடை எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியல, பட் நம்ம பக்கத்தில் கேட்குறோம் அப்படின்னா வந்துட்டு இது நேராக போங்க, இந்த கடை எண்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி கூறுறாங்களே அதை தான் வந்து சுட்டு விடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, கடை தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. மறைவிடை, மறுத்து கூறுதல். அதாவது அவங்க சொல்கிற வினாவுக்கு இப்போ எனக்கு நீ வந்து எனக்கு அமௌண்ட் வேணும்னு நான் சொல்லி ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறேன். அப்போது எனக்கு அமௌண்ட் தர்றியா அப்படின்னு கேட்குறதுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்கிறது தான் மறுத்து கூறும் விடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என்று மறுத்து கூறுதல். அடுத்து பாருங்க, நேர்விடை, உடன்பட்டு கூறும் விடை. அதே எக்ஸாம்பிள் எப்படி மாற்றிருக்காங்க பாருங்க. கடைக்கு போவாய் என்ற கேள்விக்கு போவேன் அப்படின்னு சொல்றதை தான் வந்து நேர்விடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஏவல் விடை, மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. அதாவது எடுத்துக்காட்டு பாருங்க, இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் அப்படின்னு சொல்றது தான் ஏவல் விடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினா எதிர் வினாதல் விடை, அதாவது வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவை கூறுறது தான். அதாவது அவங்க ஒரு கொஷின் கேட்குறாங்க, அந்த கொஷினுக்கு நம்ம ஆன்சர் பண்ணாம அகைன் ஒரு கொஷினை ஆன்சராக அவங்களுக்கு கொடுக்கறது தான் என்னன்னு சொல்றாங்க, வினா எதிர் வினாதல் விடைன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்க, என்னுடன் ஊருக்கு வருவாய் என்று கேட்பதற்கு வராம இருப்பேனா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, உற்றது உரைத்தல் விடை, வினாவிற்கு விடையாக ஏற்கனவே நேர்ந்ததை கூறுதல். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்குது, எனக்கு கால் வலிக்குது அதனால நான் விளையாட வரல அப்படின்னு சொல்றது தான் உற்றது உரைத்தல். அடுத்து பாருங்க, உருவது கூறல். அதே எக்ஸாம்பிள் தான், நீ விளையாடவில்லையா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு கால் வலிக்கும், அதாவது நான் விளாண்டேன்னா எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு கூறுறது வந்து உருவது கூறல் விடை. விளையாடவில்லையா அப்படின்னு கேட்டதுக்கு எனக்கு கால் வலிக்குது அதனால விளையாடலை அப்படின்னு கூறுறது ஆல்ரெடி நமக்கு கால் வலி இருக்குது, அதாவது உற்றது உரைத்தல் விடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுமே வந்து எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், இனமொழி விடை. விடைக்கு வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல். அது என்னன்னு பாருங்க. எடுத்துக்காட்டு, உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்றது தான் வந்து இனமொழி விடை. அதாவது கதை எழுத தெரியுமா அப்படின்றதுக்கு ஆன்சர் வந்து தெரியும் தெரியாது அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு எனக்கு கட்டுரை தான் எழுத வரும் அப்படின்னு இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அதை தான் இனமொழி விடை அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்க, பொருள்கோள். பொருள்கோள் அப்படின்னா என்ன அப்படின்னா, செய்யுளில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு பொருள்கோள் என்று பெயர். இப்போ ஒரு சில பாடல்ல வந்துட்டு சொற்கள் வந்து நம்ம அப்படியே எடுத்துக்க முடியாது. அதாவது முதல் சீரோட பொருளை வந்து பின்னாடி போட்டுட்டு கடைசி சீரோட பொருளை முன்னாடி போட்டோம்னா தான் நமக்கு அந்த பாட்டோட பொருள் விளங்குற மாதிரி வரும். ஓகேவா, இந்த மாதிரி சொற்களை வந்து அதோட பொருளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாத்தி சொல்றதை தான் வந்து என்ன சொல்றாங்க, பொருள்கோள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பொருட்கோள் வந்து எட்டு வகைப்படும். அது என்னென்னு பாருங்க. ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தர தாப்பிசை பொருள்கோள், அலமரியாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள் ஆகியன. இவற்றுள் ஆற்று நீர் பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள் ஆகியவற்றை பற்றி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆற்று நீர் பொருள்கோள். இதுல எடுத்துக்காட்டு பாருங்க.
சொல்லரும் சூழ் பசும் பாம்பின் தோற்றம் போல். அதாவது இதுல பொருள் என்ன அப்படின்னா நெற்கதிரை சொல்லியிருக்காங்க. நெல்கதிர் வந்து விளையும் போது எப்படி இருக்குமா அப்படின்னா கருவுற்ற பச்சை பாம்பு எப்படி வந்து க வடிவம் கொண்டு இருக்குமோ அதே மாதிரி கருப்பா கருமையா இருக்கும். மெல்லவே கரு இருந்து ஈன்று, அதாவது அதாவது அதுக்கடுத்து கதிர் விட்ட பின்பு, கதிர் விட்ட பின்பு எப்படி இருக்கும் அப்படின்னா மேலாளர் செல்வமே போல் தலை நிறுவி, அதாவது க நிறைய செல்வங்கள் உடையவர்கள் எப்படி தலை நிமிர்ந்து இருக்காங்களோ அதே மாதிரி கதிர்விட்ட பின்பு நெற்கதிரும் வந்து என்னவா இருக்கும், தலை நிமிர்ந்து நிற்குமா. அதுக்கப்புறம் முதிர்ந்த பின்பு, அதாவது தலை நிமிர்ந்து நின்றுட்டு அதுக்கப்புறம் கதிர் முற்றிட்டு முற்றின பிறகு அது எப்படி இருக்கும்னு பாருங்க. தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்ந்தனவே, அதா காய்த்தவே, அதாவது அது முற்றின பிறகு எப்படி இருக்குமானா நிறைய நன்னூல்களை படித்தவர் எவ்வாறு எவ்வாறு தலை குனிந்து, அதாவது அவங்க அடக்கமா இருப்பாங்க. நிறைய நூல்களை படித்தவங்க வந்து அடக்கமா இருப்பாங்க. அதே மாதிரி நெல்லுமே வந்து விளைந்த பிறகு தலை சாய்ந்து வணங்குவது போன்று இருக்கும். ஓகேவா? இதை இதோட முடிக்காம வணங்குதல் போல் வளைந்து காய்ந்தன, அதாவது காய்த்தவே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதுதான் இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்க, நெல் எனும் எழுவாய் அதன் தொழில்களான நெல் நெல் வந்து ஒரு எழுவாய் தொடர். அதோட தொழில் என்ன? ஃபஸ்ட்டு என்ன செய்யும்? ஃபஸ்ட்டு அது வந்து வளரும். வளர்ந்ததுக்கப்புறம் கதிரை விடும். அந்த கதிர் விடுறது தான் ஈன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன வரும்? கதிர் விழுந்ததுக்கு அப்புறம் அதுக்கு வந்து வெயிட் கெயின் பண்ணும். அதை தான் நிறுவி, அதாவது நிறுவி வெயிட் கெயின், கதிர் வந்து விளைந்து. அதுக்கப்புறம் என்னவா இருக்கும்? இறைஞ்சி, முற்றின பிறகு தலை குனிந்து, அதுதான் வந்து இறைஞ்சி. இதுதான் வந்து ஒரு நெல்லோட தொழில்கள். ஓகேவா? இந்த மாதிரி வினை எச்சங்களை பெற்று காய்த்தவே அப்படின்ற அகெயின் ஒரு பயனிலையை கொண்டு முடிஞ்சிருக்கு. அதை தான் வந்து நாம ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பாடலின் தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீரின் போக்கை போல நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்ததால் இது ஆற்று நீர் பொருள்கோள். அதாவது இப்போ ஆற்று நீர்னா நார்மலாக ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. அந்த ஆறு எங்கே தொடங்குது எங்கே முடியுது அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. சரியா? ஆறு அகைன் வந்து ஒரு குட்டையிலையோ ஒரு குளத்துலையோ போய் அகைன் கம்ப்ளீட் ஆகும். ஓகேவா? இதே மாதிரி நேராக வந்து ஒரு பொருள் படும்படி அமைஞ்சதை தான் நாம் என்ன சொல்கிறோம், ஆற்று நீரை போலவே நேராக பொருள் கொள்ளும்படி அமைஞ்சது தான் ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதை நன்னூல் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க நன்னூலில் அப்படின்னு பாருங்க.
மற்றைய நோக்காத அடிதொறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அக்தியாற்று புனலே. அந்த மாதிரி வந்து நன்னூலில் பாட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்க, நிரல் நிறை பொருள்கோள். நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னா ஒரு செய்யுள்ல உள்ள சொற்கள் வந்து அடி பிறழாமல், அதாவது ரெண்டு சொற்களையும் நம்ம இடமாற்ற தேவையில்லை, அதே சொற்களுக்குரிய பொருட்களை அப்படியே தர்றது தான் வந்து நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிரல் நிறை பொருள்கோள் வந்து என்ன ரெண்டு வகைப்படும். அது முறை நிரல் நிறை பொருள்கோள், எதிர் நிறை நிறை பொருள்கோள். அதாவது முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னா அதோட வரிசைப்படியே நம்ம பொருட்களையும் சொல்றது தான், அதோட பொருளை சொல்றது தான் இது என்னது அப்படின்னா முறை நிரல் நிறை பொருள்கோள். எதிர் நிறை நிறை பொருள்கோள்னா அந்த சொற்களை மாற்றி பொருள் சொல்றது தான் வந்து எதிர் நிரல் நிறை பொருள்கோள்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, முறை நிரல் நிறை பொருள்கோள். செய்யுளில் எழுவாயாக அமையும் பொருள் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளையும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளுதல் முறை நிரல் நிறை பொருள்கோள் ஆகும். இதில் எடுத்துக்காட்டு பாருங்க, இந்த எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு புரியும். அன்பும் அருணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதுல அன்பும் அரண், அதாவது ஒரு ஒருத்தவங்களோட இல்லற வாழ்க்கையில அன்பும் அரணும் இருந்தால் அந்த இல்லற வாழ்க்கை பண்பும் பயனும் உடைய சிறப்புடைய இல்லற வாழ்க்கையாக இருக்கும். ஓகேவா? அன்புக்கு பயன் அப்படின்னும், சரி அன்புக்கு பண்பு, அரணுக்கு பயன், இப்படி நம்ம வரிசையா வந்து அதோட பொருளை வந்து சொல்லுது. இங்க பாருங்க, இக்குறளில் அன்பு அரண் என்னும் இரு சொற்களை வரிசைப்படுத்தி அவற்றிற்குரிய விளைவுகளாக பண்பு பயன் என்று வரிசைப்படுத்தியுள்ளார். அவற்றை இல்வாழ்க்கையில் பண்பு அன்பு என்றும் அதன் பயன் அரண் என்றும் பொருள் கொள்ள வேண்டும். ஓகேவா? எனவே அன்புக்கும் பண்புக்கும் அறத்துக்கு பயனும் பயனிலையாக நிரல் நிறையாக நிறுத்தி பொருள் கொள்வதால் இப்பாடல் நிரல் நிறை பொருள்கொள். அதாவது அன்பா உள்ள இல்லறம், அன்பான குடும்பத்துக்கு பண்பும் இருக்கும், அறமுடைய குடும்பத்திற்கு பயனும் இருக்கும் அப்படின்னு நாம வந்து பொருள் கொள்றோம். அதாவது இதுல எந்த ஒரு இதையுமே நம்ம மாற்றலை, அப்படியே வந்து அது பொருளை குறிக்குது. அதனால இது வந்து நிரல் நிறை முறை நிரல் நிறை பொருள்கோள். பாருங்க, எதிர் நிறைநிலை பொருள்கோள். இதுல எடுத்துக்காட்டு பாருங்க, விலங்கோடு மக்கள் அணையர் இலங்குனூர் கற்றோரோடு ஏனையவர். இதுல பாருங்க, கற்றவர்களை வந்து மக்கள்னும் கல்லாதவர்களை வந்து என்ன சொல்லியிருக்காங்க, விலங்கு அப்படின்னு சொல்லி ஒப்பிட்டு கூறியிருக்காங்க. இந்த மாதிரி மாற்றி பொருள்கொள், எதிரெதிராக பொருள் கொள்றது. கற்றவங்க மட்டும்தான் மக்கள், மித்தவங்க எல்லாரும் விலங்கு அப்படின்னு எதிரெதிராக பொருள் கொள்றதை தான் எதிர் நிரல் நிறை பொருள்கொள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேவா? அடுத்து பாருங்க, கொண்டு கூட்டு பொருள்கோள். இது ஒண்ணுமே இல்லை, ஒரு செ ஒரு செய்யுள்ள வந்து அடிகள் வந்து மாறி மாறி கிடைக்கும். அதாவது பொருட்கள் வந்து மாறி மாறி இருக்கும். நமக்கு பொருள் புரியிற மாதிரி அதை நம்ம மாற்றி புரிஞ்சுக்கிறது தான் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எடுத்துக்காட்டு பாருங்க, ஆழத்து மேல குவளை குளத்துல வாளின் நெடிய குரங்கு. இதுக்கு வந்து பொருள் எப்போ முழுமை பெறும் அப்படின்னா, வாளின் நெடிய குரங்கு வந்து முதல்ல வைத்து ஆழத்து மேல குவளை குளத்துல அதை வந்து செகண்ட் வரணும். இப்படி நம்ம மாற்றும் போது தான் நமக்கு வந்து கருத்து, அதாவது இதோட பொருள் வந்து விளங்குற மாதிரி இருக்கும். அதனால இதை இதோட பொருட்கள் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். நமக்கு ஏத்தாப்புல அதை நம்ம கூட்டி பொருளை வந்து பொருள் படுமாறு நம்ம படிக்கிறோம். ஓகேவா? இதுதான் வந்து கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து நன்னூலில் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. யாப்படி பலவினுள் கோப்புடை மொழிகளை ஏற்புலி இசைப்பது கொண்டு கோட்டை. அதாவது எந்த செய்யுள்ள பொருள் வந்து எப்படி சிதறி கிடந்தாலும் அந்த மொழிகளை நமக்கு ஏற்றபடி மாற்றி அமைத்து பொருள் கூட்டி நம்ம பொருள் அறிஞ்சுக்கிறது தான் கொண்டு கூட்டு பொருள் அப்படின்னு வந்து நன்னூலில் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.